கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நாங்கள் நடித்த முதல் படத்தோட டப்பிங்க்கு நான் வந்து போக போகிறோம். நான் போயிட்டு வந்து தான் இன்ட்ரோவே எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா என்னோட ஃபேஸு கருவோட ஃபேஸை பார்த்தாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் சரி டயர்டு. நம்ம அங்கே போய் டப்பிங்லாம் நம்ம டயர்ட் ஆகலை, போய் ட்ராவலில் வந்ததில் நம்ம வந்து டயர்ட் ஆகிட்டோம். நம்ம டப்பிங் போயிருந்தப்ப எங்களுக்கு என்னென்னலாம் நடந்தது அப்படின்றத நான் டப்பிங் பண்ணும்போது வீடியோ எடுக்கல, நம்ம எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படின்றத வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற விட நம்ம நோட்டிஃபிகேஷனில் வரும்.
வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் மாமியார் வீட்டில் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வீட்டில் யாரும் இல்லை, வீடு பூட்டி கிடக்கு, அதனால அப்படியே போயிடலாம். உங்கள் அக்கா இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. செருப்பு இல்லையா? இப்போ வந்து பெரியார் பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கோம். வண்டி நிப்பாட்டுறதுக்கு இடமே இல்லை, அதனால வண்டியை கொண்டு போய் அந்த தலையில நிப்பாட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து பிரேக் வந்து விட்டுருக்காங்க, அதனால
ரொம்ப பேசி டயர்ட் ஆகிட்டாங்க மீனா, அதனால வந்து பிரேக் விட்ருக்காங்க, போய் சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு.
இப்போதான் ஆஹா படம்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு சின்ன விஷயம் ஆ அப்படின்றத கூட அந்த இடத்துல நீங்க எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி உணர்ந்து பண்ணுங்க அப்படின்னாரு. ஏதோ டைரக்டர் வீடியோ எடுத்துக்கிட்டே போய் இந்நேரம் வண்டியில விழுக தெரிஞ்சேன். எங்கிட்டாவது ஒரு கடைக்கு கூட்டு போய் சோத்த தின்னு எனக்கு அம்மாங்குள்ள வாங்கி கொடு, 10 ரூபாயோட வேலையை முடிச்சிடுறேன்.
வண்டி நிப்பாட்டணும் இடம் இருக்காதுல, போயிட்டு வரணும்.
வண்டி எங்கிட்டு நிக்குது?
வண்டி எங்கே கிடக்குன்னு
வண்டி அந்த தளவுல போட்டேன். ஏதோ டைரக்டர் வந்து நல்ல மனுஷனா இருக்க போய் எங்களை வந்து எதுவும் சொல்லலை. பரவாயில்லம்மா, இது முத தடவை தானே அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ இருக்கு, இன்னும் துரை இருக்காராம்.
எனக்கு நான் சொல்லிடுறேன், சாமி காலில் விழுந்துறேன், சாமி என்னை விட்டுருங்க, நான் இல்லை
இல்ல சார்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
ஒன்றும் சொல்ல மாட்டாரு.
நல்லா குடி, நல்லா தண்ணியை குடிச்சு நல்லா குரலை நல்லா பதப்படுத்திக்க.
நானே இத்தனை டேக்கு போறேன், நீ எத்தனை டேக் காத்திருக்கியோ தெரில. சாரே எந்திரிச்சு வெளியே போயிடுவாருன்னு நினைக்கிறேன்.
நான் சொல்லிடுறேன் சார், வேணாம் சார், விட்டுருங்க சார், வேறு யாருக்கூடயாச்சும் பேசுங்க சார் அப்படி.
சார் என்னை விட்டுருங்க சார், எனக்கு வராது சார்.
ரமேஷ், நான் பேசலாம், ரமேஷ் என்ன பேசிட்டாராம்ப்பா.
ஆ
ஆ அப்படிதான் சொன்னார். இது விளாக் போடுவீங்களா? இதுக்கு ஒரு விளாக் எடுப்பீங்களா?
சாரே சொல்லிட்டாரு. நான் நினைச்சேன் சரி சார் சத்தம் போடுவாரு அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா சார் இதுக்கு ஒரு விளாக் போடுவீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், இப்படி பொறுமையா கேட்கணுன்ற அவருக்குலாம் அவசியமே இல்லை. ஆனா நம்மளே நான் மதிச்சு கேட்கிறாரு. ஏங்க அவர் நம்மளை கிண்டல் பண்ணாரா? சார் நம்மளை கிண்டல் பண்ணாங்களா இல்ல எப்படி? அவங்க பாப்பாங்க போலங்க, பாப்பாங்க போல, அதனாலதான் அவங்க கேக்குறாங்க.
கிண்டல் பண்ணல, அதான் பார்ப்பாங்க போல, அதுதான். ம்.
சார் உங்களுக்கு வந்து சிக்கன் பிரியாணி, எனக்கு வந்து சாப்பாடு. புளிக்குழம்பு இருக்கா? கருவேப்பிலை வந்து ஒரு கோழியவே முழுசா போட்டிருக்காங்க. என்ஜாய். டக்குன்னு சாப்பிட்டு போங்க, நம்மளுக்காக வெயிட் பண்ணுவாங்க, நீங்க வரக்கூடாது.
வந்து போய் வந்துட்டோம்.
சாப்பிட்டு மேலே போயிட்டு இருக்கோம்.
எப்படி இருந்துச்சு?
நான் பேசவே இல்லையே,
ஸ்லாங் தான் வரல உனக்கு.
ஸ்லாங் வரலனே.
வராது,
அது அங்கே போயிட்டீங்கனாலே அந்த நர்வஸ் வந்துடும்.
வராதா?
இல்லை இவருக்கு மதுரை ஸ்லாங்கு, திண்டுக்கல் ஸ்லாங் வராது.
ஸ்லாங் வராது.
இவர் பொதுவாகவே பேச மாட்டார்.
ம்.
பேப.
ஊமை கொஞ்சம்.
இங்கெல்லாம் பேசுங்க, அங்க பேசாத. சத்தம் ஊமையா.
முத்தக்காவை நம்ம வந்து பார்க்க வந்தோம். ஆஹா, டப்பிங் வந்தோம். முத்தக்கா வந்து இவங்களும் டப்பிங் வந்தாங்க.
அக்கா ஒரு வாரம் வந்துக்கிட்டு
ஆமா, நான் 2 டேஸ் வந்துட்டேன்.
இவங்க மெயின் ரோல் இவங்க
2 டேஸ் வந்துட்டேன்.
தேர்டு.
3 டேஸ்.
என்ன ஸ்டூடியோ போய் என்ன பண்ணுறது?
டாப் இல்லைங்க, இருக்கும்.
அப்பாயின்மெண்ட் போட்டிருக்கணும் முன்னாடி.
அது எங்கே இருக்கு?
குயின்ஸ் இல்லை,
ஆ ஜூடியோவா? எதுக்கு?
டாப் இல்லை.
சரி பேசு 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 பேசு, முடி முடி.
வந்து டப்பிங் முடிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம்.
எங்க கூட மூவில நடிச்ச முத்தாக்காவை பார்த்துட்டு, இந்த அக்காவுக்கு இன்னும் டப்பிங் போகல, உங்களுக்கு மட்டும் தான் முடிஞ்சிருக்கு.
கிளம்பி.
இன்னொருத்தவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. நம்ம வந்து இதுதான் லாஸ்ட். இவங்களெல்லாம் பார்க்க முடியுமா முடியாதானே தெரியல.
எப்பா அம்புட்டு பெரிய அழகில இல்லப்பா.
அக்காட்ட ஒரு ஆட்டோகிராஃப் வாங்கிருங்க.
அப்படிலாம் இல்லை, படம் ரிலீஸ் ஆனதுக்கு படம் வெறித்தனமா பார்த்ததை வச்சு சொல்றேன்.
ஆமாப்பா, வெறித்தனமா வரும்ப்பா. அது கன்ஃபார்ம்ப்பா. அது கன்ஃபார்ம் மக்களே, அது கன்ஃபார்ம். படம் வந்து நம்ம எதிர்பார்க்கிற நடிச்சதுக்காண்டி சொல்லலை, படம் வந்து டப்பிங் வேறல எங்களுக்கே தெரியுது. எங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாரும் சொல்லுவீங்க, என்னடா மீனா இப்பேற்பட்ட படத்துல நீ நடிச்சிருக்க மீனா அப்படின்னு எங்களை பாராட்டி. நம்ம வந்து கிளம்ப போறோம். அக்கா கிட்ட இருந்து பிரியா விடை பெறுகிறேன்.
பாய் பாய் பாய்.
போகும்போது வாங்க சொல்லலாமா?
மீனா வந்து மதுரை இந்த டவுனை விட்டு எப்படி வெளியே கூட்டிகிட்டு போகிறேன், மேப் போடாமல் நீங்கள் வாங்க நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு இருக்காங்க. பார்ப்போம் எங்கே கூப்பிட்டு போய் எந்த சந்தில் விட போகிறோம், எங்கே ஆற்றுல விட போகிறான்னு தெரில, எந்த பாலத்தில் எங்கிட்டு விழுக போகிறோன்னு தெரில. பார்த்துக்கங்க கடைசியாக.
ஏன் இந்த வீடியோ எடுக்க சொன்னாருன்னா, நான் சொன்னதை இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அதனால. ஏன்னா இந்த மதுரைக்கு வந்தா மட்டும் எந்த சைடு வரோம் எந்த சைடு போறோம்னே தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் நாங்களும் கிட்டத்தட்ட ஒரு 10-15 தடவைக்கு மேல வந்துட்டோம் இந்த வருஷத்துல மட்டும். ஆனா எங்கிட்டு வரோம் எங்கிட்டு போறோம்னே தெரிய மாட்டேங்குது.
ரெண்டு போதுமா?
போதும்னே, கொஞ்சம் விட்டா இருங்கண்ணே, விட்டா இருங்க.
என்னையா? ஏயா?
நான் கேட்டனால அந்த அண்ணே அந்த பூவையும் போட்டுட்டாரு. நல்ல அண்ணே. மணி பாத்தீங்கன்னா கரெக்டா 8:10, 6:50 ஆயிடுச்சு அங்கிருந்து கிளம்பும் போதே. இப்ப மணி 8:10 ஆயிடுச்சு. நம்ம போனோடனே இன்னைக்கு நம்ம சீரியல்ல வந்து வரப்போறோம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சீரியல் நம்ம வந்து பார்க்க போறோம். வீட்டுல பத்தே ஒருத்தனும் இருக்க மாட்டாங்க.
ஐயோ போச்சு, போகிறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா, போச்சு போச்சு ஓடியா போச்சு.
என்ன
அப்புறம் எதுக்காக சாமி இவளை காளிக்கு நரபலி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இருளி, அக்னி ஸ்தம்பனத்தை விட இன்னும் ஒரு பெரிய வரம் கேட்டு நான் இந்த நரபலி கொடுக்க முடிவெடுத்தேன்.
இருளி.
யார வேணாலும் நரபலி கொடுத்துட முடியாது. மாந்திரீக தாந்திரீக சாஸ்திரப்படி நரபலி கொடுக்க சர்வ லட்சணமும் பொருந்திய இந்த பொண்ணு கௌரிதான். அதோட நரபலி கொடுக்க நான் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த நாள் 12,000 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய அதிசயமான நாள். இந்த நாள்.
அப்பா
இப்பதான் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்த உடனே அங்க 6:50 இருக்குமாங்க, 6:50 போல கிளம்புனோம். இங்க வீட்டுக்கு வர்றதுக்கு மணி வந்து 8:10 ஆயிடுச்சு. எப்பயுமே ஒரு சீரியல் போடுறாங்க அப்படின்னா அந்த ப்ரோமோ வந்து 2-3 நாள் கழிச்சு தான் அந்த சீரியல்ல வந்து போடுவாங்க. எங்க நேரமா என்னன்னு தெரியல. இவர் கேட்டாரு அப்படி இருந்து போலாம் போலாம். யோஜி அப்படி இருந்தும் போகலாம் போகலான்னு சொல்லி சொன்னார். நான் தான் இருந்து சொன்னேன், இன்னைக்கு தானே ப்ரோமோ போட்டிருக்காங்க, இன்னும் ஒரு நாள் ஆகும் 2 நாள் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக போ அப்படின்னு. அவர் அப்படி இருந்து விரட்டிட்டு தான் வந்தார். வந்து வீட்டுக்கு வரைக்கும் மணி 8:10 ஆகி போச்சு. வந்தோம் பாதி முடிஞ்சிருச்சு, நானே பார்க்க முடியல. அதனால இன்னொரு தடவை போடுவாங்கல்ல கலைஞர் டிவியில் வந்து அந்த சேனலில் வந்து ஃபுல் வீடியோ போடுவாங்கல்ல, அப்போ பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எத்தனை பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே பார்த்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். ஒரு நிமிஷம் கட் பண்ணாத இரு. நான் அந்த சீரியலில் நான் பார்த்த மட்டும் எடுத்ததை வீடியோவை எடுத்து வச்சிருக்கேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பேன். ஸோ வீடியோ பாருங்க. பை.